Peranbu serial June பதினேழு நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்த்துடலாங்க. நீ ஜீவா தம்பியோட தான் இருக்கணும்னு நானும் விருப்பப்படுறேன், நிதானமாக யோசி அப்படிங்கிறாங்க வானதி. சரி, எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன், அந்த பேகு கொடு அப்படின்னு வானதி சொல்லவும், இல்லைக்கா வீடு நானே எடுத்துகிட்டு வரேன்க்கா அப்படின்னு சொல்கிறாங்க ராஜா. வானதி அப்படியே நின்று ஒரு செகண்ட் யோசிக்கிறாங்க. இது எல்லாத்தையும் வாட்ச் பண்ணிகிட்டே இருக்காங்க ஸ்வேதா. அதுக்கப்புறம் வானதி ஆஃபீஸ் போயிடுறாங்க. ஆஃபீஸ் போய் அங்கே ஒருத்தர்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, கிருஷ்ணவேணி அம்மா இருந்த வரைக்கும் என்ன ஆஃபீஸ்க்கு வா, மீட்டிங் அட்டன் பண்ண இப்படியெல்லாம் சொல்லவே மாட்டாங்க அப்படிங்கிறாரு. நீங்கள் என்னடானா பொஸ்கு பொஸ்குன்னு ஃபோனை போட்டு ஆஃபீஸ்க்கு வர சொல்கிறீங்க, அவங்க உங்களை கண்டுக்காமல் இருந்து விட்டதுனால தான் நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லவும், என் இஷ்டத்துக்கு பண்ணாலும் கம்பெனியோட நல்லதுக்கு தாம்மா பண்ணேன் அப்படிங்கிறாரு. நீங்கள் பண்ணுறதெல்லாம் பார்த்தா கம்பெனியோட நல்லதுக்கா இல்லை உங்களோட நல்லதுக்கா அப்படிங்கிறது தெரியாமலாம் இல்லை அப்படிங்கிறாரு கார்த்திக். தம்பி, நானும் முதலாளி அம்மாவும் பேசிகிட்டு இருக்கும்போது நீங்கள் என்ன நடுவில் இதெல்லாம் மேலெடுத்த விஷயம், தேவையில்லாமல் இதில் எல்லாம் தலையிடாதீங்க அப்படிங்கிறாரு. உடனே வானதிக்கு சட்டுன்னு கோவம் வந்துடுதுங்க. அவருக்கு இந்த கம்பெனியில் நடக்கிற எல்லா விஷயத்துக்கும் கேள்வி கேட்குறக்கான உரிமை இருக்குது. ஸ்பின்னிங் மில்லோட போன வருஷத்தோட கணக்கு எங்கேன்னு கேட்டிருந்தனே, என்னாச்சு அப்படிங்கிறாங்க வானதி. அது ஒரு வருஷத்தோட கணக்குமா, எப்படி நீங்கள் கேட்டதுமே கொடுக்க முடியும் அப்படிங்கிறாரு அவர். சார், உள்ளது உள்ளபடி எடுத்து கொடுக்கறக்கு எதுக்கு இவ்வளோ டைமு, இன்னைக்கு தான் சப்மிட் பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட்டு அப்படிங்கிறாரு கார்த்திக். நீங்கள் பண்ணுறதை பார்த்தா ஏதோ தப்பாக இருக்கும் போல இருக்குது, அதை மாத்துறதுக்கு ட்ரை பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லவும், அப்போது ஆஃபீஸ் அக்கௌண்ட் விஷயத்தில் நான் ஃபோர்ஜரி பண்ணுறேன்னு நினைக்கிறீங்களா அப்படிங்கிறாரு. நீங்கள் அப்படி ஃபோர்ஜரி எல்லாம் பண்ணியிருக்க மாட்டீங்க அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்காக தான் உங்களை அக்கௌண்ட் டீட்டெயில்ஸே நான் கேட்குறேன். நீங்கள் ப்ராப்பராக அக்கௌண்ட் சப்மிட் பண்ணுங்க, அவ்வளோதான் அப்படிங்கிறாரு கார்த்திக். என்ன தம்பி ரொம்ப புத்திசாலித்தனமாக பேசுகிறீங்களா? என்னுடைய அனுபவம் தான் உங்களுடைய வயசு. வர வர யார் யாரை கேள்வி கேட்குறதுங்கிற ஒரு விவஸ்தையே இல்லாமல் போச்சு அப்படிங்கிறாரு அவர். எதுக்கு இப்போ நீங்கள் தேவையில்லாமல் கோவப்படுறீங்க, நாங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்கள் அப்படிங்கிறாரு கார்த்திக். யோ, இந்த கம்பெனியில் நீ யார்யா அப்படின்னு கேட்கவும் வானதிக்கு உடனே டென்ஷன் ஆயிடுது. கொஞ்சம் நிறுத்துறீங்களா? இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் யார் கேள்வி கேட்குறாங்கங்கிறது முக்கியம் இல்லை, என்ன கேள்வி கேட்குறாங்கங்கிறது தான் முக்கியம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களை கேள்வி கேட்க அவருக்கு எல்லா ரைட்ஸும் இருக்குது. இந்த ஆஃபீஸோட போர்டு மீட்டிங்கில் நீங்கள் பதில் சொல்லி தான் ஆகணும். ஏற்கனவே உங்களுக்கு போதுமான டைம் கொடுத்தாச்சு, இனிமேலும் இழுத்தடிக்க முடியாது. நாளைக்கு மத்தியானம் பன்னெண்டு மணிக்குள்ளே ஸ்பின்னிங் மில் டீட்டெயில்ஸ் எல்லாமே என் டேபிளுக்கு வரணும். இதுதான் நான் உங்களுக்கு கொடுக்குற கடைசி சாய்ஸ். நான் சொன்ன மாதிரி நாளைக்கு மத்தியானம் பன்னெண்டு மணிக்குள்ளே எல்லா டீட்டெயில்ஸும் என் டேபிளுக்கு வந்தாகணும். அப்படி இல்லைன்னா நாளைக்கோட உங்களை நான் ஃபைனல் பண்ண வேண்டியிருக்கும் அப்படிங்கிறாங்க வானதி. இப்போ நீங்கள் கிளம்பலாம் அப்படிங்கிறாங்க வானதி. நடந்த எல்லா விஷயத்தையும் யோசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க ஸ்வேதா. அந்த டைமில் கரெக்டாக அமுதாமாவும் ஆர்த்தியும் வராங்க.
என்னம்மா ஸ்வேதா, உன்னை நான் வீடு முழுக்க தேடிட்டு இருக்கேன், நீ என்னடான்னு இங்கே நின்றுட்டு இருக்க அப்படின்னு சொல்லவும், வர வர அவர் நடந்துக்கிறதே சரியில்லாத்த அப்படின்னு ஸ்வேதா சொல்லவும், நம்ம என்னத்தை யோசிச்சு பேச வந்தோமோ அதே தான் ஸ்வேதாவும் சொல்லிட்டு இருக்கா. ஜீவா மாப்பிள்ளை நடந்து விஷயத்தை பற்றி சொன்னார். ராஜா மாப்பிள்ளை நடந்துக்கிட்ட விதத்தை பற்றி சொல்லி ஜீவா மாப்பிள்ளை ரொம்ப வருத்தப்பட்டார். என்ன ஆச்சு அப்படின்னு ஸ்வேதா கேட்கவும், ராஜா நம்ம கம்பெனிலேருந்து வேலையை ரிசைன் பண்ணிட்டாராம் அப்படிங்கிறாங்க ஆர்த்தி. ராஜா வேலை பிடிக்கலன்னு சொல்லி உளறிட்டு இருந்தார். வேணும்னா சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு இருந்தேன் அப்படின்னு ஸ்வேதா சொல்லவும், அப்படி ஏதாவது ஒன்று பண்ணியிருந்தா எதுக்காக உங்கள் அண்ணன் வருத்தப்பட போகிறாரு? அவன் இந்த கம்பெனி வேலை வேண்டான்னு சொல்லிட்டு வானதி கம்பெனியில் போய் சேர போகிறானா அப்படின்னு அமுதாமா சொல்லவும், அப்படி தான் என்கிட்டயும் உளறிட்டு இருந்தார். நான் பயங்கரமாக டென்ஷன் ஆயிட்டேன். சும்மாவே வானதி அண்ணி பின்னாடி பேக் எடுத்துகிட்டு போகிறது, ஃபைல் எடுத்துகிட்டு போகிறதுன்னு அப்படி ஓவராக பண்ணிட்டு இருந்தார். வானதி கம்பெனிக்கு மட்டும் அவர் வேலைக்கு போனால் அவர் அவ்வளோதான், கூஜா தூக்க வேண்டியது தான் அவர் அப்படிங்கிறாங்க ஸ்வேதா. ராஜா கூஜா தூக்க வேண்டியது தான் அப்படிங்கிறாங்க ஆர்த்தி. அண்ணி என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க ஸ்வேதா. என்ன ஸ்வேதா, நீ ஒன்றுமே தெரியாத பச்சை பிள்ளையா இருக்க. ராஜா இப்போ எங்கே இருக்கான்னு தெரியுமா? வானதி ஆஃபீஸில் தான் உட்காந்துருக்கான் அப்படின்னு அமுதாமா சொல்லவும், அத்தை அவர் அங்கே இல்லை, வானதி கம்பெனியில் அவர் வேலைக்கு சேர்றது அவருக்கு பிடிக்காதுன்னு அவருக்கு நல்லாவே தெரியும் அப்படிங்கிறாங்க ஸ்வேதா. ராஜாக்கு நீ எல்லாம் முக்கியமே கிடையாது, எப்பவுமே அவனோட வானதி அக்கா தான் முக்கியம். அவ என்ன சொல்கிறாளோ அதை கேட்டு தான் அவன் ஆடுவான் அப்படின்னு அமுதாமா சொல்லி இன்னும் கொஞ்சம் ஸ்வேதாவை டென்ஷன் பண்ணி விடுறாங்க. மா விடுமா, போகிறவங்க போட்டும் அப்படிங்கிறாங்க ஆர்த்தி. அண்ணி நீங்கள் சொல்கிறது உண்மையாக மட்டும் இருந்தா நான் சும்மாவே இருக்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க ஸ்வேதா. ஏமா ராஜா உன் புருஷமா, அவனை பற்றி உங்ககிட்டயே நாங்கள் தப்பாக சொல்லுவோமா, கொஞ்சம் யோசிச்சு பாரு அப்படிங்கிறாங்க அமுதாமா. இங்கே பாருமா, அப்படியே ராஜா வானதி கம்பெனியில் வேலைக்கு சேரணும்னா நேராக உங்ககிட்ட கூட்டிகிட்டு வந்து இங்கே பாருமா உன் புருஷன் என் கம்பெனிக்கு வேலைக்கு வரான், உனக்கு ஓகேவா அப்படிங்கிறதையெல்லாம் வானதி உங்ககிட்ட கேட்டிருக்கணுமா வேண்டாமா அப்படிங்கிறாங்க அமுதாமா. இங்கே பாருமா, ராஜா மூலியமா நம்ம கம்பெனி விஷயம் எல்லாமே நம்ம கம்பெனிக்கு நஷ்டமாகணும்னு தான் இந்த வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்கா அப்படிங்கிறாங்க ஆர்த்தி. ஏய் நஷ்டமாகறதெல்லாம் விடுடி, ஆயிரம் தான் இருந்தாலும் ராஜா இந்த வீட்டோட மாப்பிள்ளை, அவனை போய் வானதி கம்பெனியில் வேலைக்கு சேர்த்துக்கிட்டு அவனுக்கு அவ கையால் சம்பளம் கொடுக்கணும்னு நினைக்கிறது எனக்கே கஷ்டமாக இருக்குது. ஸ்வேதா இதுக்கப்புறமும் நீ பேசாமல் இருந்தன்னா அப்படிங்கிறாங்க அமுதாமா. பேசுவேன், பேசணும் பேசணுன்னு தான் நானும் ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தேன், இப்போ பேசி ஸ்வேதா யாருன்னு காட்டுறேன் அப்படிங்கிறாங்க. ஆர்த்தியும் அமுதாமாவும் நினச்ச மாதிரியே அவங்க வேலையை சாதிச்சுக்கிட்டாங்க. இன்னொரு சைடு வானதியும் கார்த்திக்கும் ஆஃபீஸில் இருக்காங்க. அந்த டைமில் வானதிக்கு ஒரு கால் வருது.
வானதியை பார்க்க ராஜா வெயிட் பண்ணுறதா அவங்க சொல்கிறாங்க. சரி உள்ளே வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி வானதியும் சொல்லிடுறாங்க. உடனே வானதி இந்த விஷயத்த கார்த்திக் கிட்ட ஷேர் பண்ணுறாங்க. ஏங்க நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்ல விட்டுட்டேன், ராஜா என்னன்னு தெரியல அப்செட்டாக இருந்தான் அப்படின்னு சொல்லி முடிக்கும்போது கரெக்டாக ராஜா உள்ளே வந்துடுறாங்க. ஏன் ராஜா நான் அவ்வளோ சொல்லியும் நீ இன்னும் சமாதானம் ஆகலையா அப்படிங்கிறாங்க வானதி. ஏன் மச்சான் முகமெல்லாம் ஒரு மாதிரியாக இருக்குது, ஆஃபீஸ் போகலையா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை நான் இனிமேல் ஜீவா மாப்பிள்ள ஆஃபீஸ்க்கு போக மாட்டேன் அப்படிங்கிறாரு. நான் ரிசைன் பண்ணிட்டேன் அப்படிங்கிறாரு ராஜா. ஏ ராஜா நான் அவ்வளோ சொல்லி நீ இன்னும் கேட்காமையே இருக்க அப்படிங்கிறாங்க வானதி. எப்படிக்கா ஒரு வேலையை இஷ்டமே இல்லாமல் பண்ணுறது? அக்கா முதல்ல அந்த கம்பெனியில இருந்த சுச்சுவேஷன் வேறு, இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் வேறக்கா, எனக்கு அங்கே பிடிக்கல அப்படின்னு ராஜா சொல்லவும், ராஜா ஏற்கனவே உன் கம்பெனி என் கம்பெனின்னு நிறைய பிரச்சனை வீட்டில் போயிட்டுருக்கு ராஜா, நானே அதனால தான் இந்த பொறுப்பெல்லாம் வேணான்னு சொல்லி விலகலான் இருந்தேன். ஆனால் அத்தையும் இவரும் பண்ண வேலை தான் நான் திரும்பவும் இங்கேயே இருக்கேன் அப்படிங்கிறாங்க வானதி. வானதி எவ்வளோ சொல்லி ஆனால் ராஜா கேட்கவே மாட்டேங்கிறாரு. உடனே கார்த்திக் நடுவில் பூந்து நான் ஒரு சஜஷன் சொல்கிறேன், மாப்பிள்ளை பேசாமல் நம்ம கம்பெனிலேயே ஒர்க் பண்ணிட்டோம், முதல்ல நீ வீட்டையும் கம்பெனியையும் சேர்த்து வச்சு பார்க்க வேணாம், ரெண்டையும் வேறு வேறையாக தனித்தனியாக பாரு, இதனால் எந்த ஒரு பிரச்சனையும் வராது, இங்கே அம்மா இருந்தால் என்ன டிசிஷன் எடுத்திருப்பாங்க அதை நல்லா யோசிச்சு பாரு அப்படிங்கிற மாதிரி கார்த்திக் சொல்லவும், சரி நீங்களே இனிமேல் முடிவு பண்ணிட்டீங்க, நான் என்ன சொல்கிறது சரின்னு சொல்லிட்டு வானதியும் ஒத்துக்கிறாங்க. கார்த்திக் வானதிக்காக வெயிட் பண்ணிட்டுருக்காரு வெளியே. உடனே வானதி வராங்க. சாரிங்க முக்கியமான ஒரு ஃபைல் பார்க்க வேண்டியது இருந்துச்சு, அதை பார்த்து முடிச்சுட்டு வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுங்க, சாரிங்க அப்படிங்கிறாங்க. It's okay பரவாயில்ல வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்து வானதியை கூட்டிகிட்டு போகிறாங்க. லிஃப்ட்டுக்குள்ளே போனதுமே பவர் ஆஃப் ஆகி உடனே லிஃப்ட்டு நின்றுதுங்க. ஸோ ஏற்கனவே ரொம்ப தலைவலியில் இருந்தேன், இங்கேருந்து கிளம்பி போய் வீட்டில் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு நினச்சேன், எல்லாமே போச்சு இந்த லிஃப்ட் பாதியில் நின்னனால அப்படிங்கிறாங்க வானதி. நீ ஃபஸ்ட்டு ரொம்ப ரிலாக்ஸாக இரு வானதி, எதுக்கு தேவையில்லாமல் டென்ஷன் ஆகி யோசிச்சுக்கிட்டே இருக்க, விடு ஃப்ரீயாக விடு அப்படிங்கிறாங்க கார்த்திக். இந்த தலைவலிக்கு ஒரு டீ குடித்தா சரியாக போயிடும் அப்படிங்கிறாங்க கார்த்திக். சரி வெளியே போனதும் குடிப்போம் அப்படிங்கிறாங்க வானதி. அதுக்கு எதுக்கு வெளியே போகணும், உனக்காக நானே பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெடிமேடாக ஒரு டீயை போட்டு கொடுக்குறாங்க வானதிக்கு லிஃப்ட்டுக்குள்ளேயே. அதுக்கு முன்னாடியே மெயின்டெனன்ஸ் கிட்ட கால் பண்ணி கேட்டுடுறாங்க, லிஃப்ட் எப்போ ஒர்க் ஆகும் அப்படிங்கிறத பற்றி. பத்து நிமிஷத்தில் ரெடி ஆயிருங்க சார் அப்படின்னு சொல்லி அவங்களும் சொல்லிடுறாங்க. கார்த்திக் எப்படியோ வானதிக்கு டீயும் போட்டு கொடுத்துட்றாங்க. டீ குடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ரொம்ப ஸ்வெட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வானதி கார்த்திக் ஃபேஸ் எல்லாம் அப்படியே தொடச்சி விடுறாங்க. அதுக்கப்புறம் உனக்கும் அப்படியே வேர்க்குது வானதி அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக்கும் அப்படியே தொடச்சி விடலான்னு போகிறாங்க. அங்கே சின்னதாக ஒரு ரொமான்ஸ் நடக்குதுங்க. இதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.